மகாவிஷ்ணுவிற்கு சுதர்சன சக்கரம் கிடைத்தது எப்படி என்ற கேள்வி பலருக்கும் உண்டு. இது குறித்து பல புராண கதைகள் உள்ளன. அவற்றில் மிகவும் பிரபலமான கதை சிவபெருமானே விஷ்ணுவுக்கு சுதர்சன சக்கரத்தை வழங்கினார் என்பதே. முன்னொரு காலத்தில் மகாவிஷ்ணு சிவபெருமானை நினைத்து கடும் தவம் புரிந்தார். தினமும் 1000 தாமரை மலர்களால் சிவனை அர்ச்சித்து வந்தார். ஒருநாள் சிவபெருமான் விஷ்ணுவின் பக்தியை சோதிக்க எண்ணினார். பூஜையின் போது ஒரு மலரை மறைத்து விட்டார். விஷ்ணு மலர் குறைந்ததை அறிந்து வருந்தினார். 1000 மலர்கள் இல்லாமல் பூஜை நிறைவடையாதே என்று கலங்கினார். அப்போது தன்னுடைய கண்களை தாமரை மலராக கருதி ஒன்றை பிடுங்கி சிவனுக்கு அர்ப்பணிக்க துணிந்தார். விஷ்ணுவின் பக்தியைக் கண்டு மெச்சிய சிவபெருமான் அவர் முன் தோன்றி சுதர்சன சக்கரத்தை பரிசாக அளித்தார். மேலும் விஷ்ணுவின் பக்தியால் மனம் மகிழ்ந்து அவர் கேட்ட வரங்களை அருளினார். இந்த நிகழ்வின் மூலம் பக்திக்கு முதலிடம் கொடுப்பவர்களுக்கு இறைவன் அருள் புரிவார் என்பதை அறியலாம்.